ஆத்துல உள்ள மீனை பிடிச்சி வீட்டில் உள்ள மீன் தொட்டியில் வளர்க்க நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க. அப்படிதான் நானும் ஆசைப்பட்டு 2 ஜிலேபி மீனை பிடிச்சிட்டு வந்து உள்ள விட்டுருந்த மக்கள். ஆனால் என்னன்னே தெரியல, மீன் தொட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் கழுவுனாலும் அழுக்காகிக்கிட்டே இருக்கு. அதை விட பெரிய பிரச்சனை மீன் ஃபுட் எடுக்கிறதே கிடையாது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபுட்டு சாப்பிடும். ஆனால் 2-3 நாளாக ஃபுட்டு சுத்தமாக சாப்பிட்றதில்ல. அதனால மீன் தொட்டியில் மொத்தமாகவே தண்ணியை ஒட்டுக்கா மாற்றிடலாம்னு சொல்லி தண்ணியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். தண்ணியை மாற்றும் போது தான் தெரியுது மீன் சுத்தமாக ஃபுட்டே எடுக்கல. அங்கே பாருங்க எப்படி சாஞ்சிட்டு இருக்குன்னு. நான் ரொம்ப ஆசை ஆசையாக கிட்டத்தட்ட 6 வருஷமாக வளர்த்துட்டு இருக்க பெரிய ஜெயின் கௌரா தான் இந்த மீன். எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது நண்பர்களே. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு மீன் தொட்டியை நல்லா தேய்ச்சி கழுவி ஃபுல்லாக சுத்தப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மணி நேரம் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்தேன். இப்போதான் மக்களே எனக்கு உயிரே வருது. மீன் பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்குது, பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா நான் விரல வச்சோன்னே பயந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கிட்ட வந்து தொட்டு பார்த்தேன். தொட்டு பார்த்தா பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. சரி கொஞ்சம் நேரம் கொஞ்சலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சிக்கிட்டு இருந்தா டக்குன்னு சினகல் டென்ஷன் ஆகிட்டா. அவனை மட்டும் தான் கொஞ்சிவா, என்னைய கொஞ்சம்னு சொல்லிட்டு அவன் வந்து மண்டை ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க எப்படின்ட்டு. நான் விரல டேங்க் மேலே வச்சாலே போதும் இவனுங்க 2 பேரும் மாறி மாறி ஒடியாந்துருவானுங்க. மக்களே நம்ம ஜெயின் கௌரா மீனுக்கு பார்த்தீங்கன்னா தாமரன் பேர் வச்சிருக்கோம். இந்த சினங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் கிடையாது, உள்ளதான் அந்த ஜிலேபி மீனும் இருக்குது. அந்த ஜிலேபி மீனை தேடிக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் அந்த ஜிலேபி மீன். இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.